வணக்கம். நமது அனுபந்தம் அப்படிங்கிற வகுப்பை பற்றி இந்த பதிவு. இந்த வகுப்பு சில வருடங்களுக்கு முன்னால் நான் துவங்கிய போது உண்மையாகவே அந்த உறவுகள் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு இந்த வகுப்பில் நான் நிறைய சொன்னேன். பல பேர் அந்த வகுப்புக்கு வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, உறவுகள் பற்றி இப்போல்லாம் நாங்கள் நினைக்கிறதே இல்லை, பேசினா சரி, பழகுனா சரி, சரியாக வரலன்னா பரவாயில்லன்னு விட்டுடுற சூழ்நிலையில தான் இருந்தோம். ஆனால் இந்த வகுப்பை அட்டன் பண்ண பிறகு நிச்சயமாக உறவுகளை நாம் சரி செய்து கொள்ள முடியும், இன்னும் சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையே மனசில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த உறவுகள் தான் நம நமக்கு மிகப்பெரிய வலிகளை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த அனுபந்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே பந்தம் அப்படிங்கிறது உறவு, அனுபந்தம்ங்கிறது நல்ல சுமூகமான உறவுகள். இப்போ இதில் என்னென்னா, இன்னைக்கு காலகட்டம் பார்த்தீங்கன்னா, நானும் வந்து ஒரு முப்பது வருஷமாக கவுன்சிலிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆரம்ப காலத்தில் ஏதாவது ஒரு உறவில் பிரச்சனைன்னா ரொம்ப வருத்தத்தோடு வருவாங்க. அதை எப்படியாவது சரி பண்ணணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள், நான் என்ன தியானம் பண்ணலாம், என்ன செய்யலாம், இப்படிலாம் கேட்பாங்க. வழிமுறைகள் சொல்லி கொடுப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரெண்டு மாறி இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா உறவுகள்னு சொல்லும்போது யாருக்குமே பெருசாக அதில் ஒரு அக்கறையே இல்லை அப்படிங்கிறது தான் என்ன மாதிரி கவுன்சிலிங் பண்ணுறவங்களுக்கு தெரியுது. ஏன்னா அவங்க மனசில் இருக்கிறத சொல்கிறாங்க. எல்லாருக்குமே என்னென்னா, இன்னார் வந்து என்ன ஹர்ட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி அந்த உறவு சரியாகணும் அப்படிங்கிறது பெருசாக யாரும் நினைக்கிறது இல்லை. ஆனால் அப்படி நம்ம சொல்லிக்கிறோம், அப்படி தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த மனசில் இருக்கிற ரணங்கள் என்ன ஆகும்? அதுதானே நம்ம நம்மை மிக அதிகமாக பாதிப்பது அதுதான். இப்போ நான் நிறைய கவுன்சிலிங்கில் பார்க்குறது என்னென்னா, சில சமயம் ஒருத்தர் வந்து சொல்லுவார், எனக்கு எல்லாமே நல்லா இருக்குது வாழ்க்கையில், ஆனால் இந்த ஒரு நண்பர் வந்து நல்லா பேசிகிட்டு இருந்தவர் இப்போ பேச மாட்டேங்கிறார், என்ன காரணம்னே தெரியல, அது எனக்கு அப்படியே மனசை பிழியுது. இப்போ ஆஃபீஸ் போகாமையும் இருக்க முடியாது, அங்கே போனால் அவரை நான் பார்க்குறேன், கூட வேலை செய்கிறவர், அப்போ அவர் சரியாக பேசலை, என்னென்ன என்னன்னு போகிறாருன்னா என்னால் தாங்க முடியல அப்படிங்கிறார். இன்னொரு பெண் என்ன சொல்கிறாங்க, திருமணமான புதுசில் மாமியார் வந்து என்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்தாங்க, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழகுனாங்க, இன்னும் கேட்டால் எங்கள் அம்மாவை விட எங்கள் மாமியார்கிட்ட தான் நான் அதிகமாக பேசினேன், அந்த மாதிரி இருந்தது. இப்போ திருமணமாகி ஒரு ஐந்து வருடம் ஆகுது, ஒரு சின்ன குழந்தை இருக்குது. இப்போ திடீர்னு என்னென்னா மாமியார் வந்து சரியாகவே பேச மாட்டேங்கிறாங்க, முகம் கொடுத்தே பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு காரணமே தெரியல, ஏன் நீங்கள் சரியாக பேசலைன்னு கேட்டபோது என்ன இருக்குது பேசுறதுக்குன்னு சொல்லிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. ஏன்னா எவ்வளோ நாங்கள் மணிக்கணக்காக உட்காந்து பேசினவங்க, இப்போ என்ன இருக்குது பேசுறதுக்குன்னா நான் என்ன சொல்கிறது அப்படின்னு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு கண்ணில் கண்ணீரோடு இதை வந்து சொன்னாங்க.
அதே மாதிரி இன்னொரு பெண், அவங்களுக்கு நல்ல லைஃப், எல்லாமே வாழ்க்கையில் நல்லா இருக்குது. ஆனால் என்ன, கணவருடைய சுடு சொற்களை என்னால் தாங்கவே முடியலைங்கிறாங்க. இது நிறைய பேர்கிட்ட நான் கேட்டது தான். சில பெண்கள் கணவருடைய சுடு சொற்கள்னு அவங்க சொல்கிறது நம்ம கேட்குறோம். அதே மாதிரி சில சமயம் ஆண்களும் வந்து சொல்கிறது உண்டு. இந்த மாதிரி வீட்டில் மனைவி நடந்துக்கிற விதம் என்னை வந்து ஒரு உதாசீனப்படுத்துறது, மரியாதை இல்லாமல் பேசுறது, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல, மனசு அப்படியே போட்டு அரிக்குது அப்படிம்பாங்க, கஷ்டமாக இருக்குது, வலிக்குது ரொம்ப அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இன்னும் நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நண்பர்களுக்குள்ள, அது மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள, பெற்றோர்கள் பிள்ளைகள், எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகள் வந்து வேலை வாய்ப்பு கிடைத்து வெளிநாடோ வெளியூரோ போய் செட்டில் ஆகிடுறாங்க, திருமணமும் ஆயிடுது. அவங்க லைஃப்பை பார்த்துட்டே இருக்கும்போது நிறைய பெற்றோர்கள் தனியாக இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு ஏக்கமே வந்துடுது. அவங்க வேற எதுவுமே எதிர்பார்க்கல அந்த பிள்ளைங்க கிட்ட. அவங்க நம்மளை அக்கறையாக ஒரு வாரத்துக்கு ஒரு தரமாவது ஃபோன் பண்ணி விசாரிக்கணும், நல்லது கெட்டதுன்னா வந்துட்டு போகணும், அவ்வளோதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அது கிடைக்கலங்கும்போது அந்த மனசில் ஏற்படுற வலி. அதே சமயம் இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பிள்ளைகள் சில சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கூடவே தான் இருப்பாங்க பிள்ளைகள். ஆனால் அவங்களுடைய அந்த சுடு சொற்கள், பெற்றோர்களை அவங்க மதிக்காமல் பேசுகிற விதம், அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த உறவுகளில் ஏற்படுற ரணங்கள்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா நம்ம வாழறது மனிதர்களுடன், மனிதர்களுக்கு இடையில் தான் நம்மெல்லாம் வாழறோம். அதனால் ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் நமக்கு ஒரு விதமான உறவு நம்ம விரும்புகிறோமோ இல்லையோ நிச்சயமாக இருக்குது. இப்போ ஆஃபீஸில் ஒருத்தரோட நம்ம கூட உட்காந்து வேலை செய்கிறோன்னா அது ஒரு விதமான ரிலேஷன்ஷிப், ஒரு ஒரு விதமான உறவு. மேனேஜர்கிட்ட ஒரு விதமாக, இல்லை வேலைக்கு போகாதவங்க வீட்டில் இருக்கிறவங்க கணவனோடையோ இல்லை மனைவியோடையோ ஒரு விதமான உறவு, தாய் தந்தையோட ஒரு விதமாக, பிள்ளைகளோட ஒரு விதமாக, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நமக்கு எங்கே பார்த்தாலும் மனிதர்கள் தான். அந்த மனிதர்கள் நம்மிடம் சரியாக பேசலை அப்படிங்கும்போது, அல்லது சுடு சொற்களால் பேசுகிறாங்க, அல்லது நமக்கு பிடிக்காத விதத்தில், நமக்கு கஷ்டமாக இருக்கிற விதத்தில் நடந்துக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு மனசு வலிக்குது. இந்த ரணங்கள் தான் ஒரு மனிதன் மனசில் மிகப்பெரிய பாரமாக இருக்குது. அந்த பாரத்தை நிறைய பேர் வந்து வெளியேற்ற தெரியாமல் அதை அப்படியே மனசுக்குள்ளே வச்சிருந்து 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 இவங்க வந்து ரொம்ப நெகட்டிவான ஒரு பர்சனாக மாறிடுறாங்க. அதை தான் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த மாதிரி எதுவும் மனசில் இல்லாதப்போ நம்ம எவ்வளோ நல்லா பேச முடியும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியும், முகத்தில் எவ்வளவு ஒரு ஒரு அந்த சந்தோஷம் தெரியும், மகிழ்ச்சி இருக்கும், எல்லாமே நார்மலாக நம்மளால் பண்ண முடியும். ஆனால் ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டு இருந்ததுன்னா மனசில் யாரோ ஒருத்தர் சொன்ன ஒரு வார்த்தை அல்லது நடந்து கொண்ட ஒரு விதம் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை உதாசீனப்படுத்தினதோ ஏதோ ஒன்று, அந்த மாதிரி ஒன்று இருக்கும்போது நம்மளால் அந்த மாதிரி சுமூகமாக யார்கிட்டையும் பேசவும் முடியாது, எந்த வேலையும் நார்மலாக செய்யவும் முடியாது. அந்த ரணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதை பேசி தீர்த்துட்டா கூட பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேசி தீர்க்க கூட தயாராக இல்லை. என்ன பிடிக்க, ஏதோ ஒன்று பிடிக்கல, ஏதோ ஒன்று விஷயம் இருக்குன்னா என்னன்னு கூட சொல்கிறது இல்லை, எக்ஸ்பிளனேஷன் கேட்கறது இல்லை, அப்படியே ஒதுங்கி போகிறதுங்கிறதான் இன்றைக்கி நிறைய நம்ம நிறைய பேர்கிட்ட பார்க்குறோம். இப்போ அந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லும்போது அந்த ரணங்கள் மனசில் ஏற்படுத்துகிற காயங்கள், அதை வச்சுக்கிட்டே வாழறதுங்கிறது எவ்வளோ பெரிய வலி, எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மனிதர்களாகிய நம்ம எல்லாருக்கும் எங்கேயோ வாழ்க்கையில் அது நிச்சயமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம உறவுகளை சிறப்பாக்குறோமோ இல்லையோ, அந்த உறவுகளால் ஏற்படும் ரணங்களை முதல்ல நம்ம மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு நாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன வழி, அதுதான் இந்த அனுபந்தம் கிளாஸில் நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து முதல் ஒரு தியானம், முக்கியமான தியானம், அந்த மனதில் இருக்கும் ரணங்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய தியானம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு meditation. என்னெல்லாம் உள்ள வலிச்சிட்டு இருக்கோ அதை ஏன் நம்ம வச்சுக்கிட்டு கஷ்டப்படணும், நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அது புரியும். ஸோ அதையெல்லாம் தூக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு தியானம் முதல்ல பண்ணுவோம். அதன் பிறகு இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் யாராவது மனிதர்கள் தானே இருக்கிறாங்க, யாரோ ஒரு நபராலேயோ இல்லை ரெண்டு பேராலேயோ மூணு பேராலேயோ நமக்கு அந்த மன வருத்தங்கள் இருக்கும். இப்போ ஒரு நபர் அவருடைய பேச்சு தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது, அவருடைய செயல்கள் தான் கஷ்டமாக இருக்குன்னா அந்த மனிதர் நம்மை கஷ்டப்படுத்தாமல் இருக்கும்படியாக தியானத்தில் செய்ய முடியும். அதற்கு மலை தியானம்னு ஒன்று இருக்குது, அதையும் நம்ம அந்த வகுப்பில் செய்வோம். அதன் பிறகு என்னென்னா, இப்போ உங்கள் வீட்டிலே இருக்கிறவராக இருந்தாலும், கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த தியானத்தை நீங்கள் செய்த பிறகு அவங்களுடைய அந்த நெகட்டிவிட்டி குறையும். இப்போ உங்களை வந்து டீஸ் பண்ணுறதோ இல்லை உங்களை வந்து இந்த சுருக்குன்னு பேசி கஷ்டப்படுத்துறதோ அது குறைஞ்சிரும். இது நம்ம Alpha சித்தர்கள்லாம் நிறைய பேர் இந்த வகுப்பை அட்டன் பண்ணவங்க, இந்த மலை தியானம்லாம் கற்றுக்கிட்டு பண்ணவங்க ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க, ஒரு நான் மூணு நாள் தான் அந்த தியானத்தை பண்ணேன், அதுக்கப்புறம் அந்த அவர் வந்து பேசுகிற அவரோ அவளோ அவங்க யாரை பற்றி சொல்கிறாங்களோ அவங்க வந்து பேசுகிற விதமே மாறிப்போச்சு, ரொம்ப சுமூகமாக சாதாரணமாக இருக்காங்க. அதாவது ஓஹோன்னு ரொம்ப நெருக்கமாக இல்லைனாலும் சாதாரணமாக என்னை எதுவும் சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, நான் பாட்டுக்கு இருக்கேன், எனக்கு இதுவே போதும், பெரிய நிம்மதி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு தியானமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாத்தையும் விட முக்கியமானது அனுபந்தம் அப்படிங்கிற பெயர் கொண்ட தியானம். இந்த தியானத்தில் என்ன நடக்கும்னா, நமக்கு இந்த வலிகள்லாம் ஏன் ஏற்படுது யோசிச்சு பாருங்க. இப்போ ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாரு, கடுமையாக பேசிட்டு போயிட்டாருனாலும் நாம் வந்து அந்த வலியை உள்வாங்கிறதுனால தான் நமக்கு வலிக்குது. ஸோ அதே வேவ் லெங்க்த்தில் இருக்கும், அவங்க செய்கிறதெல்லாம் நம்மளை பாதிக்குது. அந்த பாதிக்க விடுறோம் நம்ம.
அதனால் அந்த வலிகளை நாம் தாங்கிக்கிட்டு ரணங்களோட நம்ம காயங்களோட கஷ்டப்பட்டு வாழறோம். அப்படி இல்லாமல் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் உயர்வான நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா அவங்க என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், சரி இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இந்த சூழ்நிலை இப்படி இருக்கலாம், நான் ஏன் அதுக்காக உட்காந்து அழணும், நான் பாட்டுக்கு என் வேலைகளை செஞ்சுட்டு போகலாமே அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரக்கூடிய அளவுக்கு உங்கள் மனதை உயர்த்தக்கூடிய ஒரு தியானம் தான் அனுபந்தம் அப்படிங்கிற தியானம். இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம உறவுகள் சரி பண்ணிக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட உறவுகளால் ஏற்படும் வலிகளை போக்கிக் கொண்டு நாம் இன்னும் கொஞ்சம் சிறந்த மனிதராக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இருக்குது. அதுக்கு இந்த அனுபந்தம் வகுப்பு நிச்சயமாக உதவும், அதை என்னால் சொல்ல முடியும். ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்க முடியும். இந்த முறை தமிழில் நடக்குது, நிச்சயமாக நீங்கள்லாம் அதில் கலந்துக்குங்க. வகுப்பை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கலந்துக்கிட்டு இந்த தியானங்களெல்லாம் கற்றுக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மனிதருடைய செயல்பாடுகளும் உங்களை பாதிக்காத அளவுக்கு உங்கள் மனதை நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியும். அதுதான் நம்ம எல்லாருக்குமே தேவை. நிச்சயமாக அனுபந்தம் கிளாஸில் உங்களை நான் சந்திக்கிறேன்.